நாங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள், சிஎம் பக்கத்துல எங்களுக்கு சீட் போடுவீங்க, எங்களை அமைச்சர் பக்கத்துல உட்கார வைப்பீங்க. ஆனா இதே ஜெயிச்சுட்டு நீங்க மந்திரி ஆயிட்டா நாங்க வந்து உங்க கண்ணுங்களுக்கு எப்படி தெரிறோம், உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க வந்து நான் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுறாங்க, ஏன் நீங்க பேச மாட்டீங்களா அப்படின்ற அவருடைய தன்மான பிரச்சனையை அவர் பேசுறாரு. விசிகோட எம்எல்ஏ இருக்காரு ஷானவாஸ், அவருடைய பேர் வந்து அரசுடைய விழால வந்து பேரே இல்லை. அவர் எழுந்து நின்று கேட்டாரு, ஏங்க இந்த தொகுதி எம்எல்ஏங்க, நான் நாகப்பட்டினம் தொகுதி எம்எல்ஏ, என் பேரே இங்க இல்லை அப்படின்றத கேட்டாரு.
கூட்டணி கட்சியோட ப்ரெஷர்னால தான் அவர் அண்ணன் வரலன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த விஷயத்தெல்லாம் இவர் அண்ணன் பேசவே இல்லைல்ல, திருமாவளவன் பேசவே இல்லைல்ல.
ஏன் விஜய் அவர்கள் நான் திருமாவை பற்றி இன்னும் சரியா புரிந்து கொள்ளவில்லை. தனக்கு எம்எல்ஏ பதவி வந்து இருக்கும் பொழுதே அதை ரிசைன் பண்ணிட்டு போனார் திருமா. அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்கவர். தன்னுடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் ஒரு இழுக்கு ஏற்படுதுன்னா அங்கிருந்து தனி துணிச்சலாக வெளியேறக்கூடியவர். 3 சீட்டு கேட்டாரு, அந்த 3 சீட்டு ஒரு சீட்டுமே கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ இங்க பிழை அல்லது விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா விமர்சிக்க வேண்டியது விசிகாவை கிடையாது, கேள்வி கேட்க வேண்டியது திருமாவை கிடையாது, கேள்வி கேட்க வேண்டியது திமுகவை. அங்க கேள்வி கேட்காம அவங்கள விமர்சிக்காம இங்க பாதிக்கப்பட்ட தரப்பை வந்து நீங்க ஏன் உங்களுக்கு கொடுக்கல, நீங்க ஏன் வாங்கல அப்படின்னு கேட்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஏற்புடையதே கிடையாது. திமுகவுடைய அமைச்சர் சொல்லிதான் திருமா வந்து போலன்றதை பேட்டியில சொல்றாரு. அப்போ யாரோ ஒருத்தருடைய குரலுக்கோ யாரோ ஒருத்தருடைய அழுத்தத்துக்கோ அடிப்படைக்கூடிய ஆளா திருமா அப்படித்தானே நீங்க வந்து வெளிப்படுத்துறீங்க அந்த இடத்துல. அது ரொம்ப தவறானது, அது அப்படி சொல்லியிருக்க கூடாது. உங்களுடைய யூகங்களோ இல்ல நீங்க புரிஞ்சு கொண்ட விதமோ சரியானதாக இருந்தாலுமே கூட ஒரு பொது இடத்துல உட்காந்துட்டு என்னோட தலைவர் வந்து இவங்க பேச்சு கேட்டுதான் வராம போயிட்டாரு, இவங்க சொல்லிதான் வராம போயிட்டாருன்னு சொல்றது அந்த கட்சியினுடைய பொறுப்புல இருந்து பேசக்கூடியவங்களுக்கு ஒரு அழகு கிடையாது, சரி கிடையாது. நீங்க aadhav arjuna கட்சியை விட்டு போயிட்டாரு, யாருன்னா ஒரு தொண்டனாவது ஒரு சிறுத்தையாவது aadhav arjuna கட்சியை விட்டு போயிட்டாரு, நான் கட்சியை விட்டு போயிருந்தேன் ஒருத்தர் போயிருப்பானா? போயிருக்க மாட்டான். ஏன்னா விசிகா கட்சியில் வந்து சேருபவர்கள், இந்த கட்சியை நோக்கி வருபவர்கள் எல்லாம் எழுச்சி தமிழர் திருமா என்கின்ற ஒற்றை முகத்திற்காகவும் அவருடைய கொள்கை கோட்பாட்டிற்காகவும் அம்பேத்கர் சித்தாந்தி உள்வாங்கிக் கொண்டுதான் கட்சிக்கு வராங்க. தவிர நான் வந்து எங்க அண்ணனை பத்தி கட்சிக்கு வந்தேன், நான் அந்த அக்காவை பத்தி கட்சிக்கு வந்து சொல்லக்கூடிய இடம் விசிகா கிடையாது.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் வழக்கறிஞர் பிரதாப் அவர்களுடன் பேச போகிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தமிழ்.
திமுக கூட்டணியில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து இருக்குண்ணா. இப்போது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு திமுகவை எப்பவுமே விமர்சனமே பண்ணிட்டு இருக்காரு. இது எப்போண்ணா நீங்கள் பார்க்குறீங்க?
திமுக கூட்டணியில வந்து ஆனால் வேல்முருகன் மட்டும் கிடையாது, கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க சில விஷயங்களுக்காக. இதுல குறிப்பா நீங்க பாருங்க, வேல்முருகன் அவர்கள் ஏன் விமர்சனம் பண்றாரு என்ற விமர்சனத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் தரப்புல வந்து ஒரு நியாயத்தை வந்து அவர் சொல்ல வர்றாரு. குறிப்பா நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் அவர் பேசுறாரு. அவர் பேசும்பொழுதே பாத்தீங்கன்னா சபாநாயகர் வந்து நிறைய டைம் குறுக்கிடுறாரு, நீங்க போதும் பேசுனது உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி குறுக்கிடுறாரு. திரு வேல்முருகன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் பேசினேங்கிற ஒரு அமைச்சர் வந்து மூத்த அமைச்சர், அவர் முதலமைச்சர் பதவியில உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, ஏம்பா பசி எடுக்குப்பா சும்மா உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில் நான் பேசும்பொழுது இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. குறிப்பா இந்த மழை வந்துச்சுன்னா, இப்போ இந்த மழை பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில நம்ம இருக்கிறோம், இதை விட பல மடங்கு பாதிக்கப்பட்டிருக்கு கடலூர் மாவட்டம், இன்னும் சில மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னா அண்ணன் வேல்முருகன். அப்போ அண்ணன் வேல்முருகன் போயிட்டு மக்களை சந்திக்க போறாருன்னா அவங்க கேட்க மாட்டாங்களா, இந்த அரசு என்ன பண்ணுச்சு எங்களுக்கு அப்படின்னு கேள்வி நியாயமா கேட்பாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம சென்னையில வந்து இப்போ கடந்த முறை மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் காசு கொடுத்தாங்க. ஆனா அங்க வந்து அந்த காசு வந்து கொடுக்கல அப்படின்றத வேல்முருகன் சொல்றாரு. நீங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நீதியான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இப்போ கொழுப்பு எடுத்துட்டு போயிட்டு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவறான், அவனுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஆனா இங்க வந்து வெவ்வேறு விதமான சூழல்ல வந்து இறந்துறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரே அளவிலான பணத்தை வந்து கொடுக்குறீங்களா, ஒரே அளவுல கொடுக்குறீங்கன்னு கேட்டா இல்ல. அப்போ இவ்வளவுதான் கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலையான ஒரு வரம்பு இருக்கான்னு கேட்டா அதுக்கும் இப்ப திருவண்ணாமலையில அத்தனை பேர் இறந்துட்டாங்க இந்த மழை இடிபாடுல சிக்கி. அவங்களுக்குலாம் இதே அளவு 10 லட்ச ரூபா கொடுத்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த நியாயமான கேள்வியை திரு வேல்முருகன் வந்து முன்வைக்கிறாரு. இப்ப ஏன் இவர் திமுக கூட்டணி தொடர்ந்து விமர்சனம் பண்றாருன்னா, வேல்முருகன் அவர்கள் பாமக இருந்து பிரிஞ்சு போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடங்கியிருக்காரு. வேல்முருகன் வந்து தமிழர்களுக்கான கட்சியை தான் அடையாளப்படுத்துறாரு. நாங்க வந்து வெறுமனையே வன்னியர்களுக்காக மட்டுமே கிடையாதுன்றதை சொல்றாரு. ஆனாலுமே கூட வன்னியர்களுடைய அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கட்சியா வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு. அப்போ நியாயமாக வன்னிய சமூக மக்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை, வன்னிய சமூகங்களுக்கான பிரச்சனைகளை வந்து இந்த அரசு வந்து களைய வேண்டும் அப்படின்றது அவருடைய குரலா இருக்கு. இப்போ அந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து சட்டத்துக்கு முரணா இருக்கிறதால உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த நிலையில அதை பாத்தீங்கன்னா இதுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு வந்து ஏன் வந்து அழுத்தம் கொடுக்க மாட்டுது அப்படின்றத அண்ணன் வேல்முருகன் மட்டுமே கேட்கல, திரு ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து கேட்கிறாரு. திரு ராமதாஸ் வந்து சொன்னார் இல்லையா ஒரு முறை, நான் வந்து போய் உங்ககிட்ட வந்து பார்க்கணுமா, எனக்கு ஒரே அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் சொன்னார் இல்லையா? இதுக்கெல்லாமே என்ன காரணம்னா இந்த 10.5% இடஒதுக்கீட்டை வந்து இவங்க செயல்படுத்த மாட்டாங்க, செயல்படுத்த முடியல. நியாயமாக அதை இவங்க கொண்டு வரதுக்கான அதிகாரம் முதல்ல கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். அப்படி கொண்டு வந்தாலுமே கூட அதுக்கான ஒப்புதலை முதல்ல வாங்கணும். அதுவுமே இங்க மிகப்பெரிய சிக்கல்ல வந்து இருக்கு. இந்த சிக்கல் வந்து இப்ப நம்ம தமிழக அரசு கை காட்டிடுமோன்னு கேட்டா நீங்க அங்க மட்டுமே கை காட்டி நிறுத்த முடியாது, அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகணும், மத்திய அரசு ஒப்புதலுக்கும் பல வழிமுறைகள்லாம் வந்து இருக்கு. அப்போ உள்ளபடியே அவர் வன்னிய சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் வன்னிய சமூக மக்களுக்கு இந்த திமுக அரசு அவங்களை எப்படி கையாளுது அப்படின்ற ஒரு கேள்வியை இத்தனை நாளா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் தான் முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வேல்முருகன் போன்றவர்களே முன்வைக்கிறாங்க. இப்ப குறிப்பா எல்லா இடத்துலயும் பாருங்க, எதனா ஒரு கட்டிடம் கட்டினா வந்து அதுக்கு பேர் வந்து கலைஞர் நினைவாலயம், கலைஞர் மருத்துவமனை, கலைஞர் அருங்காட்சியகம், கலைஞர் பூங்கா இப்படிதான் வச்சுட்டு வராங்க. அதே போல ஒரு சில இடத்துல வந்து பெரியாரோட பேரை வந்து சூட்டுவாங்க. ஆனா வேல்முருகன் என்ன கேக்குறாருன்னா, ஏன் வன்னிய சமூகத்துல பிறந்த ஒருத்தருடைய பேர் மட்டும் வைக்க மாட்டீங்க? வன்னிய சமூகம் மட்டும் கிடையாது, இன்னும் பிற தமிழ் சாதி தலைவர்கள்லாம் இருக்காங்க, இவங்களை மட்டும் ஏன் நீங்க வைக்க மாட்டீங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்வியானது அவர் பக்கம் நியாயமானதாக பார்க்கப்படும், நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அவர் என்ன சொல்றாரு, இந்த சென்னை வந்து இடம் கொடுத்ததே வந்து சென்னப்ப நாயக்கர் ஒருத்தர் தான் கொடுத்தாரு. அவர் வந்து வன்னியர் சமூகமா வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அப்போ அவருக்கான நினைவாலயமோ ஒரு சிலையோ இங்க இருக்கான்னு கேட்டா இல்லையே அப்படின்றதான் திரு வேல்முருகன் அவர்கள் சொல்லக்கூடியது. சரி, இந்த அரசு வந்து வெறுமனையா வன்னியர் சமூக மக்களுக்கு மட்டும்தான் ஆதரவா இல்லையா, இல்ல அவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்களான்னா, அண்ணன் திருமா அவர்கள் இந்த கூட்டணியில தானே அவரும் இருக்காரு. அவர் 26 நான் இங்கதான் இருப்புன்னு சொன்னாரு. ஆனா அவரு இந்த அரசை எதிர்த்து 10க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்காரு, போராட்டங்களை நடத்தியிருக்காரு. காரணம் என்னன்னா, பட்டியல் சமூக மக்களும் தமிழ் சமூக மக்களும் பாதிக்கப்படும் பொழுது இவரும் களத்துல இறங்கி போராடுறாரு. ஆனா velmurugan அவர்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, உள்ளபடியே அவர் ஒண்ணு சொல்றாரு, நாங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் சிஎம் பக்கத்துல எங்களுக்கு சீட் போடுவீங்க, எங்களை அமைச்சர் பக்கத்துல உட்கார வைப்பீங்க. ஆனா இதே ஜெயிச்சுட்டு நீங்க மந்திரி ஆயிட்டா நாங்க வந்து உங்க கண்ணுங்களுக்கு எப்படி தர்றோம், உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க வந்து நான் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுறாங்க, ஏன் நீங்க பேச மாட்டீங்களா அப்படின்ற அவருடைய தன்மான பிரச்சனையை அவர் பேசுறாரு. இதை நம்ம வந்து மறுத்துட முடியாது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அமைச்சர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசுறது வந்து அவருக்கு பிரஸ்டேஜ் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நீங்க ஒரு அமைச்சர், அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீங்களும் அடிப்படை சட்டமன்ற உறுப்பினர் தான். அப்படின்றப்ப நீங்களும் ஏன் பேச மாட்டீங்க, எங்களை வந்து நீங்க மூன்றாம் தமிழ் நடத்துறீங்க. ஒரு முறை விசிகவுடைய எம்எல்ஏ இருக்காரு ஷானவாஸ், அவருடைய பேர் வந்து அரசுடைய விழால வந்து பேரே இல்லை. அவர் எழுந்து நின்று கேட்டாரு, ஏங்க இந்த தொகுதி எம்எல்ஏங்க, நான் நாகப்பட்டினம் தொகுதி எம்எல்ஏ, என் பேரே இங்க இல்லை அப்படின்றத கேட்டாரு. இதையே தான் நான் velmurugan வந்து கேட்கிறாரு. என்னன்னா, நான் தொகுதி எம்எல்ஏ, நீங்க வந்து இங்க விசிட் பண்ண வரீங்க, நீங்க வந்து ரிவ்யூ மீட்டிங் நடத்த வரீங்க அமைச்சர்கள்லாம். ஆனா வரக்கூடிய நீங்க வரீங்க போறீங்கன்னு கூட தெரிய மாட்டேது எனக்கு, நீங்க அதை சொல்ல மாட்டீங்க. இப்போ பண்ருட்டி தொகுதியினுடைய எம்எல்ஏவா வேல்முருகன் அவர்கள் இருக்காரு. அந்த தொகுதியில வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா நியாயப்படியா அங்க அவருக்கு அறிவிக்கணும். ஒரு கலெக்டர் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசணும்னா நிச்சயமா பேசணும். ஆனா எனக்கு சொல்றது இல்லை சொல்றாங்க. அப்போ இந்த திமுக அரசு வந்து நீங்க திராவிட மாடல் சொல்றீங்க, ஆட்சிக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுறீங்க, ஆட்சிக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசுறீங்கன்றதுதான் வேல்முருகனுடைய ஸ்டேட்மெண்டா வந்து இருக்கு.
இவ்வளோ பேசுறாருன்னா அவர் 26ல் வந்துட்டு கண்டிப்பாக கூட்டணி விட்டு வெளில போவாருங்க.
velmurugan அவர்கள் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து திமுகவுடைய எம்எல்ஏ தான், அந்த சின்னத்துல தான் போட்டிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் வந்து திமுக எம்எல்ஏவை தான் பார்க்கப்படுறாரு. நான் சொல்றது தேர்தல் ஆணையத்தால், ஏன்னா அந்த சின்னத்துல தான் போட்டிட்டு இருக்காரு இல்லையா. இப்போ கூட்டணியை விட்டு வெளியே போவாருன்னா 26ல அவர் போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறதா நான் பாக்குறேன். இப்ப திருச்சியில வந்து ஈழத்திற்கான ஒரு பேரணியோ ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடந்தது. அங்க அண்ணன் velmurugan அவர்கள் ரொம்ப கடுமையான சில விஷயங்கள் முன் வச்சு பேசினாரு. அது நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய திமுகவை பாதிக்கும் மாதிரிதான் பேசினாரு. அதே மாதிரி இப்ப கொடுத்த பிரஸ் மீட்டு இப்போ புதிய தலைமுறையில கொடுத்த ஒரு பேட்டி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு மீது தனக்கு இருக்கக்கூடிய பெரிய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துறாரு, உள்ளபடியே வெளிப்படுத்துறாரு. அந்த அதிருப்திக்கு என்ன காரணம்னா, ஒரு கூட்டணி கட்சி தலைவருக்கான உரிய பங்கை, ஒரு உரிய மாண்பை இந்த திமுக அரசு வந்து கொடுக்கல அப்படின்றது அவருடைய தரப்பு வந்து ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அப்ப 26ல போவாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறதா நான் வந்து யூகிக்கிறேன். அது என்னவா நடக்கும்ன்றது நமக்கு தெரியல. இவ்வளவும் பேசிட்டு மறுபடியும் இங்கேயே வந்து சீட்டுக்காக நிப்பாரா அப்படின்னு கேட்டா அது பெரிய ஒரு சந்தேகம் தான். அவர் அதிமுக போனாருன்னா அவர் அரவணைக்க காத்துட்டு இருக்காங்க, நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. திமுக இருந்து எந்த கட்சி போனாலுமே, இவர் மட்டும் கிடையாது, திமுக இருந்து எந்த கட்சி போனாலுமே அதிமுக வரவேற்கிறதுக்கும் அரவணைக்கிறதுக்கும் அவ்வளவு காரணமாகுது. என்ன காரணம்னா திமுக அரசு இன்னைக்கு ஆட்சி அமைச்சதுக்கு காரணமே வந்து இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தான். அதனால வந்து 26ல அவர் போவாரா போக மாட்டாரா அப்படின்றது அவர் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து இருக்கு. ஆனா இவர் பண்றதெல்லாம் பார்த்தா 26ல மறுபடியும் திமுக கிட்ட வந்து எனக்கு வந்து சீட்டு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு திமுகவை டைரக்டாகவே பேசிடுறாரு, எதுவாக இருந்தாலும் விமர்சனம் பண்ணிடுறாரு. அண்ணன் திருமா அவர்கள் மட்டும் ஏன்னா திமுக பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு?
இல்ல, எதுவும் பேசாமலாம் இல்லையே. இந்த திமுக கூட்டணி தான் விசிகா இருக்கு. கூட்டணியில் இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை இதே திமுக அரசை எதிர்த்து தான் நடத்திருக்காங்க. இந்த அளவுக்கு தமிழக வாழ்வு நடத்திருக்காங்க நடத்தி எனக்கு தெரியல. ஆனா விசிகா போராட்டம் நடத்திருக்காங்க. அப்ப அந்த போராட்டம் யாருக்கு எதிரான போராட்டம்? இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு எதிரான போராட்டம் தானே, இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு எதிரான போராட்டம் தானே. நடக்கும் பொழுது அதுக்கான ரியாக்ஷன் கண்டிப்பா பண்றாங்க, ரியாக்ட் பண்ணாமலாம் கிடையாது. இன்னைக்கு வேங்க வயலுக்காக முதல்ல போராடினவர் அண்ணன் திருமாவர்கள் தான். ஏன் இந்த கூட்டணியில் இருக்கிறாரு? கூட்டணியில் இருக்கும் பொழுதே கூட்டணி கட்சியை அழைச்சி மது ஒழிப்பு வந்து நடத்துறாரு, மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்துறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தைரியம், துணிச்சல் தான். யார் நடத்துவா? சாராயம் விற்கிறது யாரு? டாஸ்மார்க் மூலமா சாராயம் விற்கிறாங்க. யாரு விற்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கூட்டணியை ஆதரிச்சு தானே இவர் இருக்காரு. ஆனா அதே கூட்டணியை எதிர்த்து தானே அந்த இடத்துல வந்து அதே இடத்துல வந்து ஒரு திமுக அரசு எதிர்த்து தானே இவர் வந்து போராட்டம் நடத்துறாரு.
ஆனால் நம்ம அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலையும் அண்ணன் திருமா அவர்கள் வந்து கலந்துக்கவே இல்லை. அதுக்கும் தவெக தலைவர் விஜய் என்ன சொன்னார், கூட்டணி கட்சியோட ப்ரெஷர்னால தான் அவர் அண்ணன் வரலன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த விஷயத்தெல்லாம் இவர் அண்ணன் பேசவே இல்லைல்ல, திருமா அண்ணன் பேசவே இல்லை இல்லையா?
ஏன் பேச யாருடைய அழுத்தத்திற்கும் செயல்படுபவன் நான் இல்லை அப்படின்றத திரு திருமாவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. இது திரு விஜய் அவர்கள் நான் திருமாவை பற்றி இன்னும் சரியா புரிந்து கொள்ளவில்லை. தனக்கு எம்எல்ஏ பதவி வந்து இருக்கும் பொழுதே அதை ரிசைன் பண்ணிட்டு போனவர் திருமா. அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்கவர். தன்னுடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் ஒரு இழுக்கு ஏற்படுதுன்னா அங்கிருந்து தனி துணிச்சலாக வெளியேறக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் போயிட்டு எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, நான் வரமாட்டேன்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது சரியான ஒரு அரசியல் முதிர்ச்சி எனக்கு தெரியல. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ திமுக கூட்டணியில தான் விசிகா இருக்குது அப்படின்றத திருமாவர்கள் வந்து ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. அப்படி இருக்கும் பொழுது திரும்ப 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 என்ன கேள்வி வருதுன்னா, இவர் எப்போ வெளியே போவார், இவர் எப்போ வெளியே போவார், ஏன் போக மாட்டாரு, எதுக்கு போகணும், என்ன காரணம் இருக்கு போறதுக்கு, போயிட்டா எங்க போயிட்டு போக, எங்க போக முடியும், அதிமுக கூட போலாமா? அதிமுக இன்ன வரைக்கும் நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், இல்ல பாஜக கூட எங்களுக்கு கொண்டு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்ற ஸ்டேட்மெண்ட்டை அவங்க இன்னைக்கு சொல்லலாம். 26ல இதே மாதிரி இருப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது, அதிமுகவுக்கு போனா என்ன பண்ணுவாங்க, சீட்டு கூடுதலா தருவாங்களா? அதுதான் தருவாங்க. அதுக்காக சீட்டுக்காக நான் வந்து வெளியே போயிறேன்னு சொல்றதெல்லாம் திருமாவர்கள் வந்து வெறுமனையே எங்க சீட்டுக்காக மட்டுமே இந்த கூட்டம் இல்லை. இதை வந்து அவர் வந்து பிஜேபி எதிர்க்க வேண்டும், RSS எதிர்க்க வேண்டும், இந்துத்துவ சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ளும் இந்தியாவுக்குள்ளும் கால் ஊன்ற கூடாதுன்றதுக்காக தான் திமுக இருக்காரு. திமுக வந்து ஆட்சி அமைக்கணும், திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும், திமுகவே நிரந்தரமா ஆகணும் அப்படின்றதுக்காக அண்ணன் திருமா அந்த கூட்டணியில வந்து இல்லை. இது வந்து ஒரு கொள்கை கூட்டணி அண்ணன் திருமாவர்கள் வந்து பாக்குறாங்க. திமுக அதை எப்படி பார்க்குதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். இப்ப உள்ளபடியே திமுக வந்து அண்ணன் திருமாவருடைய திறனுக்கும் விசிகாவுடைய சக்திக்கும் ஏற்ப இன்னும் கூடுதலான இடங்களை வந்து கொடுத்திருக்க வேண்டும். அப்போ அதை கொடுக்காதது வந்து திமுக கிட்ட தான் இருக்கு. ஏன் வந்து நீங்க வாங்கணும்னு கிடையாது, இவங்க கேட்டாலுமே வந்து கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்களா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய தவிர, இங்க திமுகவை ஜெயிக்க வைக்கணும் இல்ல திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் அதுக்காக தான் நான் கட்சி நடத்தணும்னு சொல்றதுக்காக அண்ணன் திருமாவர்கள் கட்சியை தொடங்கல. விசிக கட்சியும் அதுக்கான கட்சி கிடையாது. இது இங்க இருக்கக்கூடிய விளிம்புநிலை மக்களுக்காக, உழைக்கக்கூடிய மக்களுக்காக, பெண்களுக்காக, சாதி ஒழிப்பிற்காக, ஏகாதிபத்திய எதிர்ப்புக்காக தொடங்கப்படும் ஒரு கட்சி தான் விசிகா. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சுருக்கி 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 போயிட்டு கூட்டணி பேரம் பேசுறதுல அண்ணன் திருமாவை வந்து வைக்க வேண்டாம் அப்படின்றத நான் விரும்புறேன். அவருக்கு தெரியாதா எப்ப எங்க மாறணும் என்ன பண்ணணுன்றது தெரியாதா? திமுக கூட்டணியில உரிய மாண்பும் உரிய இடப்பங்கும் விசிகா கிடைச்சிருக்கான்னு கேட்டா இல்ல. நான் உண்மையா சொல்றேன், இல்ல. 3 சீட்டு கேட்டாரு, அந்த 3 சீட்டு ஒரு சீட்டுல கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ இங்க பிழை அல்லது விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா விமர்சிக்க வேண்டியது விசிகாவு கிடையாது, கேள்வி கேட்க வேண்டியது திருமாவே கிடையாது, கேள்வி கேட்க வேண்டியது திமுகவை. அங்க கேள்வி கேட்காம அவங்கள விமர்சிக்காம இங்க பாதிக்கப்பட்ட தரப்பை வந்து நீங்க ஏன் உங்களுக்கு கொடுக்கல, நீங்க ஏன் வாங்கல அப்படின்னு கேட்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஏற்புடையதே கிடையாது. அதான் நான் அப்படி பாக்குறேன் நான். இப்ப இவர் விமர்சனம் பண்றாருன்னா நிச்சயம் விமர்சனம் பண்றாரு, விமர்சனம் பண்ணாமலாம் கிடையாது. இந்த கூட்டணியில வந்து அங்கம் வகித்தாலுமே கூட மக்கள் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது விசிகா சும்மா பேசிட்டு போல, மைக்கு பிடிச்சி பேசிட்டு போல, களத்துக்கு இறங்கி ரோட்டில் நிக்கிறாங்க. இன்னைக்கும் இதே திமுக கூட்டணியில இன்னைக்கு போன் பண்ணா கூட நாளைக்கு ஸ்டாலின் அவர்களை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய திருமா அவர்கள். ஆனா அவர் விசிகாவுடைய கொடியே வந்து இங்க ஏத்த முடியல, ஏத்தனா மிகப்பெரிய சிக்கல்கள் வருது. அப்ப இவ்வளவு அழுத்தங்களும் அரசுக்கு வந்து தெரியாம இருக்குமான்னு கேட்டா நிச்சயமா தெரியும். ஆனா இதுக்காகலாம் போயிட்டு நான் இப்ப கொடியேற்ற முடியல, நாளைக்கு கூட்டிட்டு வெளியே வர போறேன்னு சொல்றது வந்து அரசியல் முதிர்ச்சி கிடையாது, அது ஒரு யுக்தி கிடையாது. இன்றைக்கு அண்ணன் வேலுமணியோட ஸ்ட்ராட்டஜியும் வந்து அண்ணன் திருமாவோட ஸ்ட்ராட்டஜியும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு, ஒரு கட்சி வச்சிருக்காரு, நம்ம அந்த கட்சியை குறைச்சி மதிப்பு இல்லை. ஆனா விசிகா நீங்க தமிழ்நாட்டிலேயும் வந்து 3வது பெரிய கட்சியா இருக்கு. நிரூபிச்சிருக்காங்கன்னு கேட்டா நிரூபிப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும்.
ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து உடனே இதுக்காகலாம் வெளியே வந்துடுறேன்னா அது வந்து ஒரு யுக்தி கிடையாது. திரும்ப சொல்றாரு இல்லையா, நம்ம வந்து ஒரு சேஃபர் சூழ்ல இருந்தா ஒரு கேம் விளையாடணும், அப்பதான் நகர முடியுன்றப்போ நான் ஒரு இடத்துல இறங்குறேன்னா எனக்கு கை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். இல்ல நான் பழத்தை போய் நேரா விழுந்துருவேன் அப்படின்னா ஒரு யாருமே தூக்க மாட்டாங்க. கூட்டணி ஒரு அதிகாரத்துக்கு நெருக்கமா இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது வந்து ஒரு அரசியல் யுக்தி அது. ஸோ அதான் கையாளுறாரு தவிர நீங்க வந்து இவரை வந்து திமுக அரசு விமர்சனமே பண்ண மாட்டாங்க, விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிக்க மாட்டாங்க, பாராட்ட வேண்டிய இடத்துல பாராட்டுறாங்க, ஏதாவது சுட்டி காட்டுறாங்க சுட்டி காட்டுறாங்க. அதனால கூட்டணியை விட்டு இவர் வெளியே போயிடணுமா இல்லை அந்த அளவுக்கு இவரே விமர்சனம் பண்ணணும்னு கேட்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பொருத்தமானதா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியா இருக்கு.
அண்ணன் aadhav arjuna வந்துட்டு 6 மாசம் இடைநீக்கம் செஞ்சிருந்தாங்க. திடீர்னு அண்ணன் வந்துட்டு ரிசைன் பண்றதா சொல்றாங்க. இதே எப்படிண்ணா நீங்க பாக்குறீங்க?
அண்ணன் ஏன் ரிசைன் பண்ணிட்டாருன்னா, அண்ணன் வந்து சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கவனமா பயன்படுத்தியிருக்கணும். இந்த தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்ட அந்த அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்து அந்த thirumavalavan வந்து ஏன் வரல அப்படின்னு ஒரு காரணம் சொல்லும் பொழுது அமைச்சர் ஏவாவேலு அவர்கிட்ட வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு சொன்னாரு. அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் வந்து திருமாகிட்ட வந்து, திருமா நீங்க போகாதீங்க, அங்க போனா வந்து முதலமைச்சர் மனசு சங்கடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா வந்து பேட்டியிலே சொன்னாரு. அப்போ ஒரு அமைச்சர் வந்து இன்னொரு கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட வந்து நீங்க போகாதீங்க வராதீங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. முதல்ல ஒரு அமைச்சர் வந்து அவர் வந்து நம்ம நாட்டிற்கு அமைச்சராக இருக்கலாம். ஒரு கூட்டணி என்று வரும்பொழுது கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் தான் பேச முடியும், அதுதான் சரியான ஒன்றா இருக்கும். அப்போ திமுகவுடைய அமைச்சர் சொல்லிதான் திருமா வந்து போலன்றத பேட்டியில சொல்றாரு. அப்போ யாரோ ஒருத்தருடைய குரலுக்கோ யாரோ ஒருத்தருடைய அழுத்தத்துக்கோ அடிப்பணிக்கூடிய ஒரு ஆளை திருமா அப்படித்தானே நீங்க வந்து வெளிப்படுத்துறீங்க அந்த இடத்துல. அது ரொம்ப தவறானது, அது அப்படி சொல்லியிருக்க கூடாது. உங்களுடைய யூகங்களோ இல்ல நீங்க புரிஞ்சுக்கிற விதமோ சரியானதாக இருந்தாலுமே கூட ஒரு பொது இடத்துல உட்காந்துட்டு என்னோட தலைவர் வந்து இவங்க பேச்சு கேட்டுதான் வராம போயிட்டாரு, இவங்க சொல்லிதான் வராம போயிட்டாருன்னு சொல்றது அந்த கட்சியினுடைய பொறுப்புல இருந்து பேசக்கூடியவங்களுக்கு ஒரு அழகு கிடையாது, சரி கிடையாது.
அண்ணன் ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு பேசுற விதம் எல்லாமே அண்ணன் திருமா அவர்கள் சொல்ல தெரியாம பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அப்போ இது திரும்ப அவர்களுக்கு தெரியாம கிடையாது. திரும்ப அவர்கள் பேசக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் பேசுறாரு. அதான் பெரிய சிக்கல். நீங்க தெரியாம பேசுறதுக்கோ தெரிஞ்சு பேசுறதுக்கோ ஒண்ணுமே கிடையாது. 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. சஸ்பெண்ட் பண்ணியிருந்த நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணு அண்ணன் thirumavalavan வந்து சந்திச்சிங்களா? இல்ல சந்திச்சு இனிமேல் நான் பண்ண மாட்டேன் சொல்லிட்டு எதனா லெட்டர் கொடுத்தீங்களா? இல்ல பேச்சு நடத்தீங்களா? ஓன் நடவடிக்கை சந்திச்சிங்களா? எதுவுமே பண்ணல. உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்க. அந்த பேட்டியுமே என்ன கொடுக்குறீங்க? எங்களை வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தத்தாளர் வரலன்னு சொல்லிட்டு அவருடைய தனித்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறாரு இவரு. அது ரொம்ப தவறான விஷயம். இப்போ அரசியல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியல்ல 25 ஆண்டு காலம், மக்களுக்கான அரசியல் 32 ஆண்டு காலம் இந்த பணியில வந்து இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒருத்தருடைய அழுத்தத்தினாலதான் நான் வந்து போகலை அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான விஷயம். அது அதான் திரு aadhav arjuna வந்து பண்ணிருக்காரு. அதை பண்ணிருக்க கூடாது. அவரு நியாயமா உங்களுக்கு வந்து விசிகால பயணிக்கணும், இல்லை திருமாவோட தலைமை ஏற்று நீங்க நடக்கணும் அப்படின்னா நீங்க முறைப்படி வந்து சந்திச்சிருக்கணும். அந்த முறைப்படி சந்திப்பு நடந்திருக்கான்னு கேட்டா இல்ல, நீங்க விலகிட்டீங்க. அப்பவுமே என்ன பண்றாரு திருமா, உங்களை வாழ்த்தி அனுப்புறாரு, உங்களுடைய பொது வாழ்க்கை சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. இந்த மாதிரி சூழல்ல வந்து இருக்கும் பொழுது வந்து நீங்க aadhav arjuna திடீர்னு வெளியே போயிட்டாருன்னா அவருக்கான ஒரு செயல் திட்டம் இருக்கின்றது. அது திரும்ப என்ன சொல்றாருன்னா ஒரு செயல் திட்டம் இருக்கிறது அப்படின்னு கேள்விக்குள்ளாகிறாரு. கட்சியுடைய வளர்ச்சி அண்ட் திருமாவிற்கு உண்டான அங்கீகாரம், விசிகாவுக்கு அங்கீகாரம் தேவை, அதுக்காக தான் நான் உழைக்க வந்திருக்கேன்னா நீங்க அந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அதுக்கு எந்த இடைஞ்சலும் இருந்திருக்க போறது கிடையாது. உங்களுக்கு வந்த உடனே வந்து துணை பொதுச்செயலாளர் பொறுப்பு வந்து உங்களை நம்பி கொடுத்தாரு. அந்த நம்பிக்கைக்குரிய பாத்திரமா நீங்க இருந்தீங்களான்னு கேட்டா அது பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்றத நீங்களே நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க. இப்போ தொண்டர்கள் எல்லாம் நான் செய்ததை அறிவார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? நீங்க aadhav arjuna கட்சியை விட்டு போயிட்டாரு, யாருன்னா ஒரு தொண்டனாவது ஒரு சிறுத்தையாவது aadhav arjuna கட்சியை விட்டு போயிட்டாரு, நான் கட்சியை விட்டு போயிருக்கேன் சொல்ல நான் ஒத்துரு போயிருப்பேனா? போயிருக்க மாட்டான். ஏன்னா விசிகா கட்சியில் வந்து சேருபவர்கள், இந்த கட்சியை நோக்கி வருபவர்கள் எல்லாம் எழுச்சி தமிழர் திருமா என்கின்ற ஒற்றை முகத்திற்காகவும் அவருடைய கொள்கை கோட்பாட்டிற்காகவும் அம்பேத்கர் சித்தாந்தை உள்வாங்கி கொண்டுதான் கட்சி வராங்களே தவிர, நான் வந்து இந்த அண்ணனை பார்த்து கட்சிக்கு வந்தேன், நான் அந்த அக்காவை பார்த்து கட்சிக்கு வந்து சொல்லக்கூடிய இடம் விசிகா கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து அம்பேத்கர் தத்துவத்தாலும் கருத்தியாலும் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு இயக்கம். திருமா என்கின்ற ஒற்றை நபரை பார்த்தா கட்சி வராங்களே தவிர இவங்களுக்காக அவங்களுக்காக கட்சி வர நபர்கள்லாம் கிடையாது. திரு aadhav arjuna கட்சியிலிருந்து வெளியேறினது பார்த்தீங்கன்னா அது இழப்பா இழப்பில்லையா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கேள்வி. ஆனா அதுவெல்லாம் வந்து விசிகாவிற்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக அமையாது அப்படின்றத நான் சொல்ல வரேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தமிழ்.